அது ஒரு சுவாரஸ்யமான இருந்தது. ஆனால் ஒரு சமூக அக்கறை அவருக்குள்ளே இருந்தது பார்க்க முடிஞ்சது. அது எதுக்காக அந்த திட்டினாரு, அந்த சம்பவம் எதுக்கு நடந்தது, விரிவாக நம்ம பேசினா கொஞ்சம் இப்ப இருக்கிற இந்த தலைமுறைக்கு தெரியும்.
ஏன்னா அதுக்கு முன்னால் நான் திட்டமிடலை எதை கேட்கறதுன்ட்டு.
ம்
எழுந்த உடனே என்ன அப்படின்னு, ஐயா நாம திமுகவை ஆதரிக்கிறோமா எதுக்கிறோமா?
ம் ம்
அந்த இடத்திற்கு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவரே பகல் நேரத்தில் அந்த அமைச்சர் அங்கே இருக்கிறார். அந்த வீட்டுக்கு வந்த உடனே அந்த பக்கம் போன வந்தவங்களாம் அவங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியாம கேலி கிண்டல் பண்ணிட்டு போறாங்க.
ம் ம்
அதில் ஆத்திரமடைந்த அந்த அமைச்சருக்கு வேண்டியவர்கள் இந்த மாணவர்களை முதல்ல அடிக்கிறான்.
ம் கலவரம்.
அதுலதான் உருவாகுது ஆமா, அந்த கலவரம் உருவாகி அது மிகப்பெரிய கலவரமாகி தமிழ்நாடு முழுக்க அது பரவி போச்சு.
ம் ம்
திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதங்களுக்கு மேல ஒரு கார் ஓடல, ஒரு பஸ் ஓடல, அப்படிலாம் இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க? கார் பஸ் ஓடலையே
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு பெரிய கலவரம் இருந்துச்சு.
1.5 மாசத்துக்கு.
ஏன்னா மாணவர்கள் அவ்வளவு மோசமா தாக்கப்பட்டார்கள்.
ம்
மாடி இருந்து தூக்கி போட்டு தரையில தூக்கி போட்டு அடி போட்டு கோமா ஸ்டேஜ் போன மாணவர்கள்லாம் உண்டு. அவரை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னா, சிதம்பரம் Annamalai யூனிவர்சிட்டியில உதயகுமார்னு ஒரு மாணவனை கொன்னாங்களா?
ம் ம்
கொல்ற போது அவர் அங்கே அப்ப டிஐஜி இருக்கிறார்.
ம் ம்
இவர் தான் என்ன பண்றாரு, அவனை பெற்ற அப்பா அம்மாவே மிரட்டி கூட்டு வந்து பத்திரிகையாளர் வச்சு மகன் செத்து கிடக்கிற மகனை பார்த்துட்டு இது என் மகனே இல்லைன்னு சொல்ல வச்சவர். This is not human blood, this is goat's blood. அது மனுஷ ரத்தமே இல்லை, நீங்க பார்க்க வரீங்கன்னா ஆட்டு ரத்தம் போட்டு வச்சிருக்காங்க.
ஆட்டு
ஒன்றும் மனித இதயமே இல்லாமல் செய்தவர். அதை சொல்லித்தான் செய்யணும். செஞ்ச கடமையை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சார்.
ம்
நான் உங்களுக்கு திரும்பி சொல்றேங்க, BHEL ஆலை அன்றைக்கு பிரம்மாண்டமான ஆலை.
ம்
அந்த ஆலையை திறந்து வைக்கிற போது காமராஜர் பத்திரிகையில ஒரு கால் பக்கம் விளம்பரமா கொடுத்துருப்பாரா? அரசாங்க பணத்தில் விளம்பரம் கொடுப்பதே பாவம் நினைச்சார்.
ம்
இன்னைக்கு கக்கூஸ் இறங்குறதுக்கே முழு பக்கம் விளம்பரம் வந்துட்டு இருக்கு.
ம்
இந்த ரெண்டு மாற்றமும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாதல்ல, அதற்காக நான் சொல்றேன். இப்படி ஒரு
இந்த ஆவடி தொழிற்சாலை அதனுடைய நிகழ்ச்சி கூட சரி, மற்றது பெரிய பெரிய அணைகளை கட்டுறது எதுக்குமே விழா நடத்துனது இல்லைங்களா?
அவர் பெரிய விழாவெல்லாம் நடத்துனதே இல்லையே.
ம் ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். அரசியல் ஆடுகளம் தொடர்ந்து ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறது. வரலாற்றில் மறைக்கப்பட்ட மறந்து போன பல சம்பவங்களை மதிப்புக்குரிய ஐயா trichyvelusamy அவர்கள் வார வாரம் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. அதில் பல சம்பவங்கள் இப்படியே நடந்ததா, இப்படியெல்லாம் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் கீழே வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அவருடைய வரவேற்புக்கு ஏற்ப இந்த நிகழ்ச்சிகளை இன்னும் ஒரு வலுவாக பண்ணணுன்ற நோக்கத்தோட நம்ம அவரை திரும்ப திரும்ப சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பதிவுகள் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். இப்படிலாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறத நம்ம சொல்லியிருந்தப்ப, குறிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்ட்ட ஒரு முறை நம்ம பயணம் திருச்சிக்கு எங்கேயோ காரில் போயிட்டு இருக்கோம்னு நீங்கள் சொன்னீங்க. 2 முறையோ 3 முறையோ கடுமையாக உங்களை திட்டினார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்னு சொல்லிட்டு. அது ஒரு சுவாரஸ்யமான இருந்தது. ஆனால் ஒரு சமூக அக்கறை அவருக்குள்ளே இருந்தது பார்க்க முடிஞ்சது. அது எதுக்காக அந்த திட்டினாரு, அந்த சம்பவம் எதுக்கு நடந்தது, விரிவாக நம்ம பேசினா கொஞ்சம் பேர் இருக்கிற இந்த தலைமுறைக்கு தெரியும். அது
உண்மையிலே உங்களுடைய இந்த உணர்வை நான் மதிக்கிறேன்.
ம்
இந்த மாதிரி சம்பவங்கள், இந்த செய்திகள்லாம் தெரியாதவருடைய விளைவுதான் இன்றைய இளம் தலைமுறை தவறான சிந்தனையில் போகுதோ அப்படி என்ன இருக்கு.
ம் ம் ம்
அது சரியா அந்த கேள்வி கேட்டீங்க. தலைவர் காமராஜ் என்கின்ற அந்த மகத்தான தலைவன் யாரையுமே ஒருமையில் பேச மாட்டார்.
ம் ம் ம்
சாதாரண பிச்சைக்காரன் வந்தா கூட வாங்க போங்க வாங்கம்மா பெரியம்மா அப்படித்தான் பேசுவார்.
ம்
அவர் எப்போதாவது பேசுவது அபூர்வமானது.
ம்
அப்படி யாரிடமாவது ஒருமையில் பேசுவதே அவரிடம் அவர் அதிக அன்பு வைத்திருக்கிறார் என்று பொருள்.
ம் ஓ.
அந்த வகையில் அவர் என்ன திட்டினா அன்னைக்கு ராத்திரி பூரா ஒரே கொண்டாட்டமா இருக்கும்.
ம்
என் மேல அவருக்கு அதிக பாசம் இருக்குன்னு நான் நினைச்சுக்குவேன்.
ம் ம்
இது எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும். டேய் இன்னைக்கு பெருசு திட்டிடுச்சுடா அப்படி என் நண்பர்கள் பல பேர் வந்து சொல்றதெல்லாம் நான் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கிறேன்.
ம் ம்
ஆனால் அவர் ஏன் திட்டினார், எதற்காக திட்டினார், ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்றேன்.
ம்
அவருடைய சமூக அக்கறை அரசியலை கடந்து தனக்கோ தன்னுடைய கட்சிக்கோ லாபம் கருதாமல் எப்படி யோசிச்சாருங்கிறதுக்கு ஒன்று, 1973
ம் ம் ம்
மகாபலிபுரத்துல மாணவர் காங்கிரசுடைய பயிற்சி முகாம் நடக்குது.
ம்
4 நாட்கள் அந்த பயிற்சி முகாம் மறக்க முடியாத, வாழ்க்கையில மறக்க முடியாது.
ம்.
அந்த 3 நாள்.
உங்களுடைய நண்பர்கள் யார் யாரெல்லாம் அதில் இருந்தாங்க ஞாபகம் இருக்கா?
இப்போ இருக்கக்கூடிய தனுஷ்கோடி ஆயத்தர் இருந்தாரு, பழைய எம்பி ஜெயமோகன் இருந்தான், இறந்து போன நேதாஜி, இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ. ஓ.
பட்டுக்கோட்டை ராமசாமி அந்த ஏற்பாட்டாளர் ஒருத்தர் இன்னும் இப்போ பட்டுக்கோட்டையில் வழக்கறிஞராக இருக்கிறாரு.
ம்
இது மாதிரி பலர் இருக்கு, அப்ப இருக்காங்க இன்னைக்கும்.
ம்
அவர்கள்லாம் அதில் கலந்து கொண்டாங்க. 3 நாட்கள் எல்லாருக்கும் ஒரு தலைப்பு பேசுவாங்க, அதில் கேள்வி கேட்டு பதில் சொல்ல மாதிரி அப்படிதான் வச்சிருந்தது. கடைசி நாள் தலைவர் காமராஜ் எல்லாருக்கும் ஒரு அதுக்கான பட்டயம் கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாங்க பேசிட்டு.
ம்
அப்போ நான் அழைச்சி வருவதற்கு சென்னையில் வந்து நான் அழைச்சி வந்ததில் 3 பேர் வந்தோம், அதில் நானும் ஒருத்தன்.
ம்
அவர் ரொம்ப சோர்வாக இருந்தார், கொஞ்சம் உடல் நலம் இல்லாமல் இருந்தார்.
ம்
வந்து உட்கார்ந்தாரு. எல்லாரும் சொல்லுங்க என்று அவர் சொன்ன உடனே ஒரு 150 பேர் வரலும் இருந்தாங்க.
ம்
எல்லாம் கல்லூரி மாணவர்கள் தான்.
ம். இல்லை, அதுக்கு முன்னாடி உங்கள் டீமுக்குள்ளாடே நீ கேளு நீ கேளு நீ கேளுடா அப்படின்னு.
அதைத்தான் சொல்றேனா, இப்படி இருக்கிற போது யாரும் ஒரு கேள்வி அவர்கிட்ட யாரும் கேட்கல.
ஆ ஆ ஆ என்ன அது? ம்
அப்ப என் பக்கத்துல உட்கார்ந்தான், இப்ப இருக்கிறான், பேருக்கு சொன்னா நல்லா இருக்காது, இன்னமும் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல லாயரா இருக்கிறான், மன்னார்குடி பக்கத்து ஊருக்காரன்.
ம் ம் ம்
அவன் என்ன பார்த்தான், ஏய் எல்லார்ட்டையும் முந்திரி கொட்டை மாதிரி கேள்வி கேட்டில்ல, எங்க பெருசுட்ட கேளு.
ம் ம்
உடனே நான் கேட்டா என்ன பண்ணுவாரான், கேளு பார்ப்போம்.
ம்
அதுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய உண்மை வெளியே வர்றதுக்கு காரணமாச்சு.
ம் ம்
நான் எழுந்தேன், ஏன்னா அதுக்கு முன்னால் நான் திட்டமிடலை எதை கேட்கறதுன்ட்டு.
ம்
எழுந்த உடனே என்ன அப்படின்னாரு.
ம்.
ஐயா, நாம திமுகவை ஆதரிக்கிறோமா எதுக்குறோமா?
ம்.
ஒண்ணு முட்டா பேல, முட்டா பேல உக்காரா அப்படியெல்லாம் அவர் சொல்லி யாரும் கேட்டே இருக்க மாட்டாங்க.
ம். அந்த காலகட்டம் எம்ஜிஆர் பிரிஞ்சு வந்து 2 சலசலப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
எம்ஜிஆர் அப்பதான் பிரிஞ்சு கொஞ்ச நாள் ஆகுது.
சரி.
73ல சொல்றேன் நான்.
72லேருந்து பிரிஞ்சு 73 வந்து
72ல 71 கடைசியில் தான் அதிமுக எம்ஜிஆர் வெளியே வர்றாரு. 73ல இது நடக்குது. உடனே நான் உட்கார்ந்து எனக்கு ரொம்ப கூச்சமா போச்சு, எல்லாரும் சிரிக்கிறாங்களே அப்படின்ட்டு.
விட்டா போய் உட்காருங்கடான்றாரு.
இந்த மனுஷன் இப்படி போய் சொல்லிட்டாரே.
ம்.
அந்த மனிதன் ஒரு 2 நிமிடம் தான் இருக்கும், ஏதோ அப்படி பார்த்து திரும்பி என் பக்கம் பார்வையை திருப்பினாரு.
ம்.
நான் எனக்கு அப்படியே சோர்வா பார்த்தேன். ஏய் எந்திரின்னாரு.
ம்.
போச்சுடா, இன்னும் என்ன திட்ட போறாரோன்னு நினைச்சேன்.
ம்.
ஆமா, நீ எதுக்கா இந்த கேள்வியை கேட்டேன்னாரு.
ம்.
உடனே நான் சொன்னேன், ஐயா திமுக வந்து எம்ஜிஆர் வெளியே அனுப்பின உடனே ஊர் பூரா கலவரம் நடந்துச்சுல்ல, நீங்க அமைதியா இருந்திருந்தாலே அந்த கலவரமே பெருசாகி சட்ட ஒழுங்கு பிரச்சனையில ஆட்சி கவுந்து போயிருக்கும், கவுந்து போயிருக்கும்.
ம். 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 திமுக ஆட்சி கவிழ்ந்திருக்கும். ம்.
நீங்க ரெண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் கலவரமே நின்று போச்சு.
ம்.
அப்ப மறைமுகமா திமுக ஆட்சி நீடிக்கிறதுக்கு நீங்க தானே காரணமா இருந்தீங்க.
ம்.
அதுக்கு தான் சொன்னேன், பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல, உனக்கு அறிவு விட்டு போச்சாடா, மூளை இருக்காடா உனக்கு கேட்கிறாரு.
ம். பெருந்தலைவர் கேட்கிறார். ம்.
நான் ஐயையோ இது என்னடா நீங்க நேரம் சரியில்லையான்னு நினைச்சேன். அப்ப சொல்றாரு, நாளைக்கு நீயே இந்த ஊர்ல முதல் மந்திரியா வந்தேன்னு வச்சுக்க, நாட்டுல இருக்க எல்லாரும் உன்னை ஆதரிச்சுவானா?
ம். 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 ம்.
ஊருக்கு 4 பேர் எதிர்ப்பான்ல, அப்படி எதுக்குறவெல்லாம் லாரி உடைக்கிறது, பஸ் உடைக்கிறது, ரயிலை கோக்கிறது அப்படின்னா மக்கள்கிட்ட நிம்மதி எப்படி இருக்கும்னு.
கட்டாயம். ம்.
நாம திமுகவை எதுக்குறோம், ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட மனசை மாத்த முயற்சி பண்ணு.
ம். ம்.
அதை விட்டு கலவரம் பண்ணி இந்த ஆட்சியை கவுக்கணும் புத்தி இருந்துச்சுன்னா ஓடி போயிரு, இந்த கட்சிக்கே வேணாம்.
என்ன மனுஷன் பாருங்க. ஆ?
யார் அப்படி சொல்வார்கள்?
ம்.
அது உள்ள இன்கேமரா நடக்குது.
ம்.
துடிப்பு மிக்க எல்லாம் கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் இருக்கிற இடத்துல அவனை எப்படியாவது தூண்டி விட்டு கலவரம் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அது அப்படித்தான் அரசியல்வாதிகள் இருப்பாங்க.
உங்க நோக்கம் நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பெருந்தலைவர்கிட்ட நீங்க அமைதியா இருந்திருந்தீங்கன்னாக்கா அது ரெண்டு மோதலாகி பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஆட்சி கவிழ்ந்திருக்கும்.
அந்த ஆட்சி கவுந்து போயிருக்குமே,
ரெண்டும் ஒரே குட்டியில ஒரு மட்டை தான் நீங்க பாட்டுன்னு சொல்லிட்டு அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொன்னதால தாழ்ந்து போச்சு பிரச்சனை, கலவரம் தாழ்ந்து போச்சு.
தாழ்ந்து போச்சு.
அது நீங்க எதுக்கு சொன்னீங்கன்னு நீங்க கேட்குறீங்க.
கேட்டதுதான் அவரு அதுக்கு உடனே என்னவே சொல்றாரு, நீ ஏன் நாளைக்கு முதல் மந்திரியா வச்சுக்க, நாட்டுல இருக்க எல்லாரும் ஒண்ணு ஆதரிச்சிருவானா?
ம். ம்.
ஊருக்கு 4 பேர் எதிர்ப்பான்ல, எதுக்குறவனெல்லாம் அடிக்கிறது உதைக்கிறது அப்படின்னு கலவரம் பண்றதுன்னு வச்சா மக்களுக்கு நிம்மதி எங்க இருக்கும்னு.
ம். ம்.
மக்களுக்கு நிம்மதி தான் எல்லாத்தோட முக்கியம்.
ஒருத்தனை வீழ்த்தணும்னா மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி புரிய வச்சு ஓட்டு அரசியல் மூலம் வீழ்த்தணும்.
அப்படித்தான் போய் இருக்க முடியும். அதை விட்டுட்டு குறுக்கோழியில கலவரம் பண்றது, கலாட்டா பண்றது, அதன் மூலமாக பார்த்தோம்னு நினைச்சீங்கன்னா இந்த கட்சிக்கே வேணாம், ஓடி போயிருந்தார்.
சரி, அந்த சூழ்நிலையில மற்றவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, அது எப்படி ரியாக்ஷன் நடந்தது?
எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில மூழ்கி நடந்தப்பா. எல்லாம் இளைஞர்கள், நல்ல
ஏன்னா எல்லாமே இளைஞர்கள். நீங்க அந்த உங்க எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்குது.
எல்லாருக்கும் இருக்கு மனசுல இருந்தாலும் கேட்கல, நான் கேட்டுட்டேன். அந்த சொன்ன அந்த பதில் எல்லாம் உறைஞ்சு போயிட்டாங்க.
என்ன இப்படி ஒரு பதிலா? எதிரியை வீழ்த்துவதில் கூட அதுல ஒரு நேர்மை வேணும்னு நினைச்சார். இப்ப என்ன சந்தர்ப்பம் கிடைச்சா எப்படி வேணாலும் வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அவர் அதை கடந்த ஒரு மனிதர். எதிரியை வீழ்த்துவதும் நியாயமான வழியில் நேர்மையான வழியில் தான் நிறுத்தணும். ஒரு குறிப்பு
நினைச்சிருந்தா அன்னைக்கு பிரச்சனை பண்ணி பெரிய இஷ்யூ உருவாக்கி சட்டம் ஒழுங்கு கவுத்துட்டு ஆட்சியை கவுத்துட்டு congress எவரையோ கூட வந்திருக்கலாமே, திரும்ப தேர்தல் வாய்ப்பு இருந்திருக்கலாம் அந்த சூழ்நிலையில.
பண்ணியிருக்கலாம். ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா. அது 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 ஒண்ணு. அதே போலவே அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் திருச்சியில வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்தது, கிளைஸ் ஹாஸ்டல் போராட்டம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
இல்ல, அது அந்த ஹாஸ்டல் போராட்டம் எதுக்கு நடக்குது முதல்ல?
அது இன்றைக்கு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு.
இல்ல பதிவு பண்ணுவோம் நம்ம மக்களுக்கு.
அந்த அந்த கிளைவ்ஸ் ஹாஸ்டல், கிளைவ் விடுதி என்பது திருச்சியில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம், தெப்பக்குளத்தினுடைய கிழக்கு கரையில் அது இருக்கு.
ம். ம். ம்.
மேற்கு பகுதியில தான் அந்த கல்லூரியும் உயர்நிலை பள்ளி இருக்கு.
ம்.
அந்த கிளைவ் விடுதி என்பது பல ஆண்டுகளாக அந்த அந்த கல்லூரியெல்லாம் வந்து 200 ஆண்டுகளாச்சு.
பழமையான கல்லூரி.
அப்போ வந்து எராட்னு ஒருத்தர், மறக்க மாட்டேன், எராட்னு ஒருத்தர் ஜெர்மன்ல இருந்து வந்த ஒருத்தர், அங்கேயே சேவை செய்வதற்கு அங்கே தங்கினவர் அங்கேயே இறந்து போயிட்டார்.
ம். ம்.
அவர் அங்கே வார்டனா இருக்கிறாரு.
ம்.
அவர் இருக்கிற போதுதான் இந்த பசங்கள் எல்லாம் அந்த தெப்பக்குளத்துடைய வலதுபுற கரையில, கரையை ஒட்டி சில வீடுகள் இருக்கும், அதுல சின்ன பாதையா இருக்கும்.
ம்.
அந்த பாதை வழியா போன உடனே அடுத்த பக்கம் ஸ்கூல் இருக்கும்.
ம்.
அந்த பாதையில தான் போறது வருவது அதிகமாக வச்சிருப்பாங்க. அப்படி போகிற போது அதிலே ஒரு விலை மாது ஒருவர் இருந்தார்.
ம்.
அவரிடம் ஒரு அமைச்சருக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருந்தது.
ம்.
அதை பார்த்து எல்லாம் சின்ன பையன்க தானே கேள்வி, அது கல்லூரி மாணவர்களும் அதில் இருந்தாங்க அந்த விடுதியில.
ம். ம். ம்.
அது இருந்த விடுதியில தியானேஸ்வரர், உங்களுக்கு தெரிஞ்ச IAS officer, அவரெல்லாம் அந்த விடுதியிலிருந்து படிச்சவர் தான்.
ஆமா. ஓ!
உதாரணத்துக்காக சொல்றேன்.
ஆ, ஆ.
போகும்போது பையன் நாங்கள் நம்மகிட்ட சிரிச்சு சிரிச்சு போறதா, அங்கே போலீஸ்காரன் நிற்கிறத பார்த்து கிண்டல் அடிச்சு போறது இருந்துச்சு. அதை உச்சகட்டமாக போனதனுடைய விளைவு, அந்த இடத்திற்கு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவரே பகல் நேரத்தில் அந்த அமைச்சர் அங்கே இருக்கிறார்.
ம்.
அந்த வீட்டுக்கு வந்த உடனே அந்த பக்கம் போன வந்தவங்கெல்லாம் அவங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியாம கேலி கிண்டல் பண்ணிட்டு போறாங்க.
ம். ம்.
அதில் ஆத்திரமடைந்த அந்த அமைச்சருக்கு வேண்டியவர்கள் இந்த மாணவர்களை முதல்ல அடிக்கிறான்.
ம்.
அதுலதான் உருவாகுது.
கலவரம். ம்.
ஆமா, அந்த கலவரம் உருவாகி அது மிகப்பெரிய கலவரமாகி தமிழ்நாடு முழுக்க அது பரவி போச்சு.
ம்.
திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதங்களுக்கு மேல ஒரு கார் ஓடல, ஒரு பஸ் ஓடல, அப்படிலாம் இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க? கார் பஸ் ஓடல
ஆமா ஆமா ஆமா, அந்த அளவுக்கு பெரிய கலவரம் இருந்துச்சு.
1.5 மாசத்துக்கு.
ஏன்னா மாணவர்கள் அவ்வளவு மோசமா தாக்கப்பட்டார்கள்.
ம்.
மாடி இருந்து தூக்கி போட்டு தரையில தூக்கி போட்டு அடி போட்டு கோமா ஸ்டேஜ் போன மாணவர்கள்லாம் உண்டு. அதுல ஒரு கொடுமை என்னன்னா, உள்ள வந்து காவல்துறை வந்து முதல்ல வந்து ரவுடிகள் தான் பண்ணாங்க.
காவல்துறை பண்ணது. ம்.
அதற்கு பின்னால காவல்துறை சேர்ந்து பண்ணுச்சு. காவல்துறையில வந்து உள்ள லத்தி சார்ஜ் பண்ண ஒரு எஸ்ஐ, அந்த எஸ்ஐயுடைய வீட்டுல பிறந்த தம்பி ஒருத்தன் அவன் கீழே விழுந்து கோமா ஸ்டேஜ் போனான். இதெல்லாம் ஒரு நடந்த சமாச்சாரங்கள்.
நடந்தது. சரி.
அப்போ இன்னொன்னு மறக்க மாட்டேன், GV Narayanan அப்போ ஒரு டிஐஜி இருந்தார். அவரை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னா, சிதம்பரம் Annamalai யூனிவர்சிட்டியில உதயகுமார்னு ஒரு மாணவனை கொன்னாங்களா?
ம். ம். ஆமா.
கொல்ற போது அவர் அங்கே அப்ப டிஐஜி இருக்கிறார்.
ம்.
இவர் தான் என்ன பண்றாரு, அவனை பெற்ற அப்பா அம்மாவே மிரட்டி கூட்டு வந்து பத்திரிகையாளர் வச்சு மகன் செத்து கிடக்கிற மகனை பார்த்துட்டு இது என் மகனே இல்லைன்னு சொல்ல வச்சவர் ஆமா.
அவர்தான். ம்.
அதற்கு அப்புறமா அவர் திருச்சிக்கு வரும்போது திருச்சியில் இந்த கலவரம் நடக்குது.
ம்.
அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு யோசிச்சுங்க.
ம்.
அவரு இந்த கலவரம்லாம் முடிஞ்சு திரும்பி நடக்க வர்ற நேரத்துல குப்பண்ணன் கமிஷன் போடுறாங்க.
ம்.
அந்த இடத்த பார்வையிட வர்ற போது 2-3 இடத்துல அடிபட்டு ரத்தம் அது இருக்கு பாரு.
நீதிபதி வராரு பார்வையிடுறதுக்கு குப்பனை.
அப்ப ஐயோ ரத்தம் இப்படிலாம் இருக்கே அப்படின்னு நீதிபதி சொல்லும்போது இவர் பக்கத்துல என்ன சொன்னார்னா, sorry my lord, this is not human blood, this is goat's blood. அது மனுஷ ரத்தமே இல்லை, நீங்க பார்க்க வரீங்கன்னா ஆட்டு ரத்தம் போட்டு வச்சிருக்காங்க, ஒன்றும் மனித இதயமே இல்லாமல் செய்தவர்.
ஆற்று ரத்தம். ம்.
நான் அதையெல்லாம் பார்க்கிற போது என்ன நினைக்கிறேன்னா, நீங்க செய்யற குற்றத்திலிருந்து தண்டனையை சட்டத்திலிருந்து தப்பலாம், ஆட்சியாளர்களுடைய அனுசரணையோடு தப்பலாம், ஆனா மேல ஒருத்தருக்கான அவட்ட தப்ப முடியாதுங்கிறதுக்கு இப்படி கொடூரமான அந்த டிஐஜி அதற்கு பின்னால் கடைசி காலத்துல கையும் காலும் பெராலிஸ் அட்டாக் வந்து எடுத்துச்சு.
ம். ம். ம்.
சாப்பிடவும் முடியல, அடுத்ததும் பண்ண முடியல. இது ஏன் இன்னும் உயிரோடு இருக்கு, போனா பரவாயில்லன்னு வீட்டில் இருக்க சொல்லக்கூடிய அளவுக்கு உடனேவும் போகல, ரொம்ப நாட்கள் இழுத்துக்கிட்டு ஐயோ நான் இவ்வளவு பாவம் பண்ணியிருக்கானான்னு நினைச்சு நினைச்சு சாகிற அளவுக்கு பண்ணார்.
ம்.
அது ஒரு பக்கம்.
ம்.
அது நடக்கிற போது ஒரு நாள் என்னன்னா,
ம். நீங்க இந்த கல்லூரி மாணவர்கள்லாம் ஆர்கனைஸ் பண்றது தேடிக்கிறீங்க.
ஆமா, அதாவது அது நான் முக்கியமா இருந்தேன். அப்ப வந்து சென்னையில இந்த பச்சையப்பாஸ் கல்லூரியில சுபாஷ்னு ஒருத்தன், இப்பதான் கேட்டோடனே ஞாபகம் வருது, சிதம்பரம் பக்கத்துல அவருடைய ஊர், அந்த ஊர் பேர் நினைவில்லை.
ம். ம்.
அவன் இங்க சேர்மனா இருந்தவன்.
ம்.
அவன் என்ன ஒரு ஏற்பாடு பண்றான், தமிழ்நாடு முழுக்க எல்லா காலேஜில் இருக்க அந்த சேர்மனுக்கெல்லாம் ஒரு அழைப்பு விடுறான், இதை பத்தி தீவிரமாக நம்ம கூடி கலைஞ்சு கூடி ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்குவோம்னு.
ம்.
நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம்.
ம்.
அப்படி வரும்போது என்னோடு வந்தவரில் ஒருவர் இப்ப பின்னால வந்து பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜா வந்து ரிட்டையர்ட் ஆனாரு, ராஜேஸ்வரன், இந்த ஒன்மேன் கமிஷன்.
ம். ம்.
இதை போல அங்க இருக்கிற ஒவ்வொரு காலேஜில இருந்து வந்தவங்க என் கூட வந்தாங்க.
ம்.
அது கூட்டம் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே நான் சொன்னேன், எக்மோர்ல தான் தங்கியிருந்தோம், நான் எப்போ வந்தாலும் தலைவரை பார்க்க போறதுனால எல்லாம் கொஞ்சம் இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு.
ம். ம்.
அப்போ என் கூட இருந்த மற்ற இந்த 10 பேர் இருந்தவங்க, நாங்கள்லாம் யாரும் இந்த ஊரில் அவர்கிட்ட தனியாக போய் பார்த்ததில்ல, நாங்கள் வரலாமான்னு கேட்டீங்க.
ம்.
வரலாம்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவர் ஒன்றும் கோச்சு மாட்டார், போய் பார்க்கலாம்.
ம்.
எல்லாரும் என்கிட்ட வந்தாங்க.
ம்.
வந்த உடனே அதுக்கு முன்னால் ஒரு சம்பவத்தை நான் சொல்லிடுறேன்.
ம்.
வருவதற்கு முன்பாக திருச்சியில எல்லா கல்லூரி உயர்நிலைப் பள்ளி எல்லாம் மூடி இருந்தாலும் ஒரு பெண்கள் கல்லூரி ஹோலி கிராஸ் கல்லூரி மட்டும் திறந்துருந்துச்சு.
ம். ம். சரி.
அப்ப அந்த ஹோலி கிராஸ் கல்லூரிக்கு அந்த ரோட்டுடைய மேற்கு பகுதியில் ஹோலி கிராஸ் கல்லூரி, கிழக்கு பகுதியில் கிழக்கு பக்கம் வாசல் வச்ச ஒரு லாட்ஜ், அது மாடர்ன் லாட்ஜ்னு பேரு.
ம். ம்.
அதனால நான் தங்கியிருப்பேன்.
ம்.
நான் தங்கியிருந்த இடத்துல இவங்க ஒரு 5-6 பேர் 10 பேர் வந்தாங்க.
ம்.
இன்னும் இந்த ஒரு காலேஜ் மட்டும் நடக்குது, அதையும் சொல்லி மூடுவோம், அங்க இருக்க அந்த மாணவர்கள் மாணவிகளை வர சொல்லி பேசுவோம்.
ம்.
நாங்க வேணாப்பா, அங்க போய் நம்ம போனா ஏதாவது கலாட்டா பண்ணோம் சொல்ல போறாங்கன்னு நான் சொல்றேன்.
ம்.
இல்ல இல்ல நம்ம அவங்ககிட்ட பேசுவோம் பிரதிகிட்ட.
ஆ.
இப்படியே போறோம்.
சரி.
தேவதாஸ்னு வாட்ச்மேன் ஒருத்தர், இன்னமும் மறக்கவே முடியல, எல்லாம் 50 வருஷம் தாண்டி போச்சு.
ம். ம்.
முன்னால் என்ன அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு ஒரு பயத்துல நாங்க 10 பேர் போனோடனே என்ன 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 தம்பி என்ன தம்பின்னு, ஒன்றும் இல்லைண்ணே, நாங்கள் இங்கே இருக்க உள்ளெல்லாம் போகலை, நீங்க சொல்லி மாணவ பிரதிநிதிகள் ஒரு 2-3 பேரை மட்டும் வர சொல்லுங்க, அவங்ககிட்ட பேசணும்.
ம்.
அப்பாடான்னு ஒரு மூச்சு விட்டு, நீங்க உள்ள வரமாட்டீங்களே வரமாட்டே நிறுத்திட்டு உள்ள போயிட்டு பிரின்சிபல்கிட்ட சொல்லிட்டேன், அனுப்பி விடுறாங்க. வர்றதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு. அந்த நேரத்தில் 2 வீலர் இந்த மாதிரி தான் எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. அப்படி போய் வரும்போது பழைய எம்எல்ஏ இருந்தவர், ஸ்ரீரங்கம் சேர்மனாக இருந்தவர் வெங்கடேசன் குடுமையெல்லாம் வச்சிருப்பார்.
ம். ம்.
அவர் அந்த பகுதியில் கிராஸ் பண்ணி போனவர் என்ன பார்த்தோன்னே நிறுத்தி என்னப்பான்னு கேட்டார். இல்லை பசங்களா நிற்கிறீங்க இதுக்காக அவர் எங்கிட்ட இருந்து பேசியிருந்தார்.
ம்.
இப்படி இந்த அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அந்த பொண்ணுகள் வர்றதுக்குள்ளேயே ஒரு 100 பேருக்கு பக்கமா அந்த இடத்துல வந்துட்டாங்க.
ம். ம்.
எல்லாம் நின்னா அங்கே வந்தோடனே நாங்கள் வணக்கம்னா பக்கத்தில் போய் எல்லாம் போராட்டம் மட்டும் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நம்மளுக்கு ஒற்றுமை வேணும், நீங்கள் ஒரு கல்லூரி மட்டும்தான் திறந்திருக்கு, நீங்களும் 3 நாள் தான் அந்த போராட்டத்துக்கு பலம் கிடைக்கும், தயவு செஞ்சு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டோம்.
ம். சரி.
அது இவ்வளவுதான் கேட்டோடனே அவங்களும் சரின்னு சொல்லி இப்போ நாங்கள் இப்போ பிரின்சிபால்கிட்ட சொல்லிடுறோம், அவங்களே மூடிட்டா நல்லது, இல்லைன்னா உங்கள் போராட்டத்துக்கு நாங்களும் கூட இருப்போம்.
ம்.
நாங்கள் இது பேசிக்கிட்டு இருக்கிற போது ஒரு எடுத்த ஒரு படம் பத்திரிகையில வந்து,
ம். ம். சரி.
ஒரு சின்ன படம், போஸ்ட் கார்டு சைஸ் கூட இல்லாத படம்.
ம்.
ஒரு போஸ்ட் கார்டு சைஸ் கூட இல்லாத ஒரு படத்துல ஒரு 100 பேர் இருக்கிற படம் இருந்தா அந்த முகம் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
இது வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மெட்ராஸ் வந்து கூட்டத்துக்கு வந்து பார்க்க போறேன் வர்றீங்க, வந்து பார்க்க போறேன்.
இந்த பச்சைவாஸ் காலேஜ் கூட்டத்துக்கு வர்றீங்க, முடிச்சுட்டு கலைஞ்சு பெருந்தலைவரை தலைவரை பார்க்க போறீங்க.
ஆமா, முன்னால நான் தலையை நிட்டோடனே என்னை பார்த்தோன்னே ரவுடி பேல ரவுடி பேல இங்கே கடா வந்த அதிர்ச்சி ஆகி போய் என்னடா அது, அந்த இது தெரியாம பின்னால வந்தவங்களாம் அதுக்கு பின்னால பின்னால வந்தவங்க அவங்கெல்லாம் பார்த்தாரு, இவங்களாம் யாருன்னு கேட்டார்.
ம். ஆ. பயந்து. ஆ.
இல்லைண்ணா இல்லையா, இவங்கெல்லாம் வெவ்வேறு கல்லூரி மாணவர் பேரவை தலைவர்கள், இவர் Missionary college, Saint Joseph college, இவர் ஈவிஆரா காலேஜ், இவர் நேஷனல் காலேஜ், இவ்வளோ சொல்லிட்டே வர்றேன். அப்படியா வாங்க உட்காருங்க.
ம்.
உட்கார்ந்தானே முதல்ல அவர் கேட்டதே ராஜேஸ்வரன் தான் கேட்டார்.
ம்.
ஏன்பா நீ எந்த ஊரு?
ம்.
நான் ஒரத்தநாடியா, தஞ்சாவூர் ஜில்லால ஒரத்தநாடு. ஒரத்தநாடுல ஓ ஊர் எது சொல்லு.
ம்.
இல்லையா வந்து சும்மா சொல்லுப்பா, பக்கத்துல கிராமம் தானே. ஆமா, அவங்க ஊர் பேரை சொல்ல சொன்ன அந்த ஊர்ல இருந்த ஒரு congress தியாகியை பற்றி அவர் நல்லா இருக்கிறாரான்னு கேட்டாரு. சும்மா ஆடி போயிட்டான்.
ஆ.
ஏன்பா எங்க ஊரே ஒரு சின்ன ஊர், அந்த ஊர்ல இருக்க சொன்ன உடனே கேட்கிறாரு. அது முடிஞ்சு ஒவ்வொருத்தரையா கேட்டா எல்லாரும் வெவ்வேறு ஊர்களை சேர்ந்தவர்கள்.
சரி.
ஒரே ஒருத்தன் மட்டும்தான் ஈவிஆரா காலேஜில் திருநாவுக்கரசுன்னு சேர்மன் இருந்தான்.
ம்.
அவன் லால்குடி பக்கத்துல ஒரு ஊர். அவன் கேட்கிற போது அந்த ஊர்ல ஒருத்தரை கேட்கிறாரு. இப்படி எல்லாரும் பிரமிப்போடு பார்த்துக்கிட்டு ஒரு ரவுண்டு முடிஞ்சுது.
ம்.
முடிஞ்ச உடனே என்ன பார்த்தாரு, பொம்பளை பசங்க படிக்கிற காலேஜில் போய் கலாட்டா பண்ணியான்னு கேட்டார். திடீர்னு கேட்டோடனே எனக்கு ஒன்றும் புரியல. இல்லையா, நான் எங்கேயா கலாட்டா பண்ணேன்?
ம்.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, நான் பார்த்தேன்னு. திருச்சியில் போய் பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற காலேஜில் போய் கலாட்டா பண்ணி பார்த்தேன். பேப்பர்ல போட்டோ போட்டிருந்தான். அந்த போட்டோவை நான் பார்த்தாலே என் முகம் கண்டுபிடிக்க முடியல.
அதான் அந்த அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரியான பிரிண்ட், அந்த அந்த கட்டையில வச்சு பண்ற பிரிண்ட் அது.
ரொம்ப சாதாரண அதுல கூட கரெக்டா கண்டுபிடிச்சு என் முகத்தை நான் இருக்கிறத கண்டுபிடிச்சு இவர் கேட்க, அப்பதான் பக்கத்துல இவங்கெல்லாம் சரி, இல்லையா நாங்க வேண்டுகோள் வைக்க தான் போனோம்,
ம். ம். ம்.
இவர் கூட அப்ப வேணான்னு தான் சொன்னாரு, நாங்கெல்லாம் தொந்தரவு பண்ணி தான் கூப்பிட்டு போனோம்னு. அப்போ சொல்ல, எல்லாம் சரிப்பா, உங்களுக்காக என்ன போராட்டம் சொல்லுங்க, நானே முன்னால் இருந்து களத்தை வந்து போராட்டம் பண்றேன்.
ம். ம்.
ஆனா உங்களுக்கு ஒண்ணு புரியல,
ம்.
நான்லாம் சின்ன வயசுல படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்க அப்பா இறந்து போனதுனால பொட்டம் படிக்கிற வேலை தான் பண்ணேன்.
ம்.
நான் படிச்சது ஜெயிலில் தான் நான் படித்தேன்.
ம்.
அந்த மாதிரி ஜெயிலில் படிக்கிற போது பல மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் இருந்தாலும் அவங்க மொழியெல்லாம் படிச்சுக்கிட்டேன், இப்படி கற்றுக்கிட்டேன். அப்போ நான் நினைப்பேன், ஆணாக இருக்கிற நமக்கே படிக்கிறதுக்கு இவ்வளவு சர்க்கிள் இருக்கே, அப்போல்லாம் பெண் பிள்ளைகள்லாம் படிக்கவே முடியாது, காலேஜில் படிக்கிறதே ரொம்ப அபூர்வம், ஒருத்தர் ரெண்டு பேர் படித்தாலே பெருசு.
ம்.
நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கான ஒரு காலம் வராதா அப்படின்னு நான் ஏங்கி இருக்கிறேன்.
ம்.
அப்படி நான் ஏங்கினது நான் வாழ்கிற காலத்திலேயே கண்ணுக்கு முன்னாலே ரோட்ல போனா ஆயிரக்கணக்கான பொம்பளை பிள்ளைங்க கையில புஸ்தகம் எடுத்து போகும்போது இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வந்துச்சுன்னு கேட்கிற போது எனக்கு வந்த ஆனந்தத்தை விட அதிக ஆனந்தம் கிடைக்குது.
ம்.
நீங்க அப்படி நான் நினைக்கிறேன், உங்களுக்கு புரியல. ஏன்னா ஒரு பொம்பளை புள்ள படிச்சா ஒரு வீட்டுக்கு விளக்கேத்துன மாதிரி.
ம். ஒரு ஒரு தலைமுறையே சிறக்கும்னு சொல்லி சொன்னாரு.
நீங்க எக்கேடோ கெட்டு போங்க. ஆமா, அந்த பெண்கள்கிட்ட கல்வி வந்தா சமூகமே முன்னேறும், நாடே முன்னேறும் நான் நம்புறேன்.
ம்.
ஆனால் பெண்களுடைய கல்விக்கு எதிராக இடைஞ்சல் தர்ற மாதிரி எவனாவது வேலை பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ம்.
அந்த புத்தியை விட்டுரு, இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள காலடி வைக்காத.
ம்.
அது வீட்டுல நடந்தது உள்ள.
எவ்வளோ ஒரு எப்படிப்பட்ட ஒரு எண்ணம், உயர்ந்த எண்ணம் இருந்திருக்கு பாரு. பெண் பிள்ளைகள் படிப்புன்றது ஒரு பக்கம், இந்த இளைஞர்களும் இப்படியான சிந்தனையில இருக்கக்கூடாது நீங்கன்ற ஒரு எண்ணம்.
ஆமா ஆமா,
இப்பெல்லாம் நீங்க போங்க, கல் வீசுங்க, அதை வீசுங்க, இதை வீசுங்க, முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு நீக்கி இருக்கிற தலைமுறை தலைவர்கள் இருக்கிறாங்க.
இப்போ பொம்பளை பிள்ளைங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்கன்னா உயிரோட கொளுத்தி விட்ட பொம்பளை பிள்ளை கொளுத்தி விட்டாலும் தியாகின்னு சொல்ற காலம் இப்போ.
ம்.
அவர் எப்படி பார்க்கிறாரு பாருங்க, ஒரு பெண் பிள்ளையுடைய படிப்புக்கு தடையாக இருப்பதே மிகப்பெரிய பாவம்னு சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. ஒரு பெண் பிள்ளை படித்தால் ஒரு குடும்பத்துக்கு விளக்கேத்தி வச்ச மாதிரி சொன்னார்.
ம்.
பெண்கள் படிப்பு கல்விதான் நாட்டை முன்னேற்றும் சொன்னார். அதனுடைய விளைவு தான் அவர்களால் உருவாக்கப்பட்டதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மாற்றங்கள்.
ம்.
அந்த காலத்துல அதான் முன்னாலே அவர் சொன்ன பாருங்க ஒரு நிகழ்ச்சியில 40 பேர் பசங்க படிச்சா பொம்பளை பிள்ளைங்க 2 பேர் பிள்ளைங்க எலிமெண்டரி ஸ்கூல்லேயே அதான் கதி.
ம். ம்.
கல்லூரியெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க எந்த காலத்துல போனாங்க?
ஆமா.
இவருடைய அந்த தொடர்ந்த அந்த போராட்டம், அந்த உற்சாகத்துல அந்த அதனுடைய கல்வி கொடுத்த முக்கியத்துவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஆண்களை விட பெண்கள் படிக்கிறவங்க தான் அதிகம்.
கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம். ம். ம். அவங்க தான் முதன்மை இடத்துக்கும் வராங்க.
ஒரு கல்லூரியில் போய் நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போயிருந்தேன் பட்டமளிப்பு விழாவுக்கு.
ம்.
முதல் 10 ரேங்க் வாங்கணும் பார்த்தேன்.
ம்.
முதல் 2 ரேங்க்கு, அதுக்கப்புறம் 3வது 4வது இன்னும் 2 பேர், 10 பேர்ல 2 பேர் மட்டும் பசங்க, மீதி 8 பேரும் பெண் பிள்ளைகள்.
ம். ம்.
அவங்ககிட்ட நான் கொடுக்கிற போது அப்படியே என் மனமெல்லாம் பூரிச்சு போச்சு, ஆனந்தப்பட்ட. என்னன்னா, இதை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம்.
ம்.
அவர் அந்த காலத்திலேயே உயிரோடு இருக்கிற போது தலைவர் காமராஜ் இந்த இப்படி ஒரு இதை எதிர்பார்த்தாரு. அவர் நினைத்தது அவர் போனாலும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வையோடு இந்த நாட்டுக்கு பல விஷயத்தை சொல்லிட்டு போனார். இன்னும் உங்களுக்கு அதுல இன்னொரு சமாச்சாரம் இருக்கு.
ம்.
இந்த கல்லூரியில் முதல் 2 மாணவிகளும் முஸ்லிம் பெண்கள்.
ம்.
அந்த காலத்தெல்லாம் முஸ்லீம் பெண்களை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க, வெளியே போகவே விட மாட்டாங்க.
ஆமா. ம்.
அவ்வளவு பெரிய மாற்றம். முதல் 2 இடங்களை பிடித்தவர் முஸ்லீம் பெண்கள் பார்க்கிறேன்.
ம்.
இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்கே போனாலும் ஒரு பெரிய மறுமலர்ச்சி. பையனோட அதிகமான எண்ணிக்கையில் மட்டுமல்ல, தரத்திலும் தகுதியிலும் அறிவிலும் ஆற்றலிலும் பையனோட பெண்கள் இன்னைக்கு மேலிடத்தில் இருக்கிறாங்க என்பது வானத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற தலைவர் காமராஜ் இப்பொழுதுதான் நிம்மதி அடைந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். நினைக்கிறீங்க. ஆனா இந்த பெருந்தலைவர் காமராஜருக்கு அவருக்கு உண்டான அந்த கிரெடிட் இல்லை. வேற யாரோ செய்ததா இல்லை பேசிட்டு இருக்கிறாங்க இந்த அரசியல் தலைமைகள்.
யாரோ பேசிட்டு போறாங்க, என்ன இருக்கு, பேசுறவன் எதை வேணாலும் பேசுவான்.
ம்.
அவரை பற்றி நான் சொல்றேனே ஒழிய, சாகும் வரை தலைவர் காமராஜ் நான் வந்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக பள்ளிக்கூடம் திறந்து எங்கேயா சொல்லியிருக்காரா?
ம்.
இந்த நாட்டு மக்கள்ல விவசாயம் அதிகம் பெருகணும் தான் நான் திட்டம் போட்டு படையை கட்ட சொல்லியிருக்காரா?
சொல்லல.
நாட்டு மக்களுக்கு வருமானத்துக்கு உத்தரவாதம் கொஞ்சம் பேருக்காக வரணும் தான் ஒரு BHL ஒரு நெய்வேலி இதெல்லாம் கொண்டு வந்தேன்னு சொன்னாரா?
ம்.
எதையுமே சொல்லவில்லை.
செய்தா.
செய்வது என்பது நம்முடைய கடமை என்று நினைத்தார், செய்தார். அதை சொல்லித்தான் செய்யணும். செஞ்ச கடமையை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சார்.
ம்.
நான் உங்களுக்கு திரும்பி சொல்றேங்க, BHL ஆலை அன்றைக்கு பிரம்மாண்டமான ஆலை.
ம்.
அந்த ஆலையை திறந்து வைக்கிற போது காமராஜர் பத்திரிகையில ஒரு கால் பக்கம் விளம்பரமா கொடுத்துருப்பாரா? அரசாங்க பணத்தில் விளம்பரம் கொடுப்பதே பாவம் நினைச்சார்.
ம்.
இன்னைக்கு கக்கூஸ் இறங்குறதுக்கே முழு பக்கம் விளம்பரம் வந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த 2 மாற்றமும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாதல்ல, அதற்காக நான் சொல்றேன்.
ம்.
அப்படி ஒரு
இந்த ஆவடி தொழிற்சாலை அதனுடைய நிகழ்ச்சி கூட சரி, மற்றது பெரிய பெரிய அணைகளை கட்டுறது எதுக்குமே விழா நடத்துனது இல்லைங்களா?
அவர் பெரிய விழாவெல்லாம் நடத்துனதே இல்லையே, ரொம்ப சாதாரணமா வந்து திறந்து வச்சு போறதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
அதாவது இப்படி இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கட்டிய அணைகளே கொஞ்சம் கூட வச்சுங்க.
ம்.
சாத்தனூர் சொன்னா உங்களுக்கு தெரியுது, கிருஷ்ணகிரி அணை சொன்னா தெரியுது, குந்தா அணை சொன்னா ஊருக்கே தெரியுது, பரம்பிக்குளம் ஆழியார் சொன்னா எல்லாருக்கும் தெரியுது, வைகை அணை மாடு மேய்க்கிறவனோடு தெரியுது.
ம். ம். ம்.
இப்படி இப்படி அவர் கட்ட அணையெல்லாம் எதை சொன்னாலும் உடனே தெரியுது இல்லை. அதுக்கப்புறம் கட்டின அணைகள், அவர் காலத்துக்கு பின்னால கட்டின அணைகளை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு அணையை சொல்லுங்க.
ம்.
அவர் இருக்கிற போது சுரங்கம்னா பிரம்மாண்டமான சுரங்கம் நெய்வேலி சுரங்கம் வந்துச்சு. ஆலைன்னு எடுத்துக்கிட்டாங்க, BHL முதல்ல சொன்னேன், துப்பாக்கி தொழிற்சாலை, இங்கே டேங்க் தொழிற்சாலை, இது ரயில் பெட்டி தொழிற்சாலை, இப்படியெல்லாம் சொன்னேன். இப்ப சொன்னாலும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எல்லாம் இருக்குங்களா? அவர் காலத்துக்கு பின்னால இப்படி உருவாக்கப்பட்ட பெரிய ஆலைகள்ல எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒன்றை சொல்லுங்க.
ம்.
இப்படி யோசித்து பார்த்தால் மட்டும்தான் தலைவர் காமராஜருடைய பெருமை, அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை, அவருடைய தியாகம் நமக்கு புரியும்.
ஒரு முறை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நீலகிரியா கொடைக்கானலோ போறப்போ ஒரு பெரிய அணை வந்து காட்டி அதை ஒரு வரலாறு பேசிட்டு இருந்தீங்க.
அதாவது ஊட்டியிலிருந்து கூடலூர் போன வழி நினைக்கிறேன்.
ஞாபகம் ஞாபகம் இல்லை கரெக்டாக அது.
போகும்போது நீங்க தான் கேட்டீங்க, என்னங்க இந்த பாதையே இப்பதான் போட்டிருப்பாங்க போட்டிருக்கு, இதுக்குள்ள பாருங்க அங்க ஒரு அணை இருக்கு, அந்த மலை பிரதேசம் கொஞ்சம் பார்வையிலிருந்து பாக்குற மாதிரி.
ம். ம். ஆமாம் ஆமாம்
உடனே நான் சொன்ன அந்த அணைக்கு பேர் என்ன தெரியுமான்னு கேட்டேன்.
ஆமாம்
என்னங்க இதே ஆச்சரியமா இருக்கு, பேர் கேட்குறீங்களேன்னு நீங்க சொன்னீங்க.
ம்.
இந்த பேர் வச்சது வேற, ஆனா யாரை கேட்டாலும் காமராஜர் தான் சொல்லுவாங்க.
ம்.
அவர் முதலமைச்சராக இருக்கிற போது ஊட்டிக்கும் கூடலூருக்கும் பாதையே சாலை வசதியே கிடையாது.
ம். ம்.
அப்படி இருந்த காலத்திலேயே அந்த இடத்துல ஒரு நீர்த்தேக்கம் கட்டினா அணையில நீர்த்தேக்கம் கிடைக்கும்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதுல ஒரு சின்ன அணையை கட்டினார்.
ம்.
அந்த மாதிரி சின்ன அணை கூட இப்ப யாரும் கட்டல.
ம்.
இது திரும்பி திரும்பி சொல்ல வேண்டிய,
அதான் அந்த அணை வந்து ஏதோ பாதுகாப்பு இதில் இருந்துட்டு இருந்துச்சு, பாதுகாப்பு வளையத்தில்.
ஆமா, அது பார்க்க யாரும் போகக்கூடாது, ஏன்னா அங்க போய் அந்த ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த பகுதி பாதிச்சிருமேங்கிறதுக்காக.
ம். ம்.
இது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் என்னென்ன வளங்கள் இருக்கிறதோ அதை எப்படியெல்லாம் மக்களுக்கு பயன்படுத்த முடியுமோ உட்கார்ந்த இடத்திலேயே அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய நிலப்பகுதியில இன்ச்சு இன்ச்சா அவர் பார்த்து வச்சிருக்கிறார், நினைவுல வச்சிருந்தார். அதை எல்லாத்தையும் இந்த 9 ஆண்டு காலங்கள்ல செயல்படுத்தி காட்டினார்.
ம். அதான் உங்களை திட்டுனதை வந்து பேச போய் இன்னைக்கு இந்த வரலாறுலாம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது, எப்படிப்பட்ட ஒரு மனிதர்.
எப்படியோ அவர் என்ன கண்ணாபண்ணான்னு ரவுடி பேரே காலி பேரே திட்டினது இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஆனா திட்டுனாரு, ரவுடி பயிலன்னாரு, காலி பயிலன்னாரு, அந்த மாதிரி இல்லாம நீங்க இருந்திருக்கீங்க பாருங்க இத்தனை வருஷமா, அதான் பெரிய விஷயம் அது இல்ல?
ஆனா அவர் சொன்ன மாதிரியே நான் இருந்தா நாடு தாங்குமா?
சரிங்க ஐயா, நல்ல ஒரு பதிவை வந்து இன்னைக்கு பேசியிருக்கீங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம் நம்ம. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.